Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அடுத்தது சன் பிக்சர்ஸ் வந்து ரஜினி சார் வச்சு இப்போ படம் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ கூலி ஷூட்டிங் போயின்னு, அடுத்தது ஜெயிலில் செகண்ட் பார்ட்டு தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில கூலி படத்தோட ஷூட்டிங்கை இந்த வருஷ கடைசிக்குள்ளாரே முடிச்சிருவாங்க அப்படின்ற மாரி தகவல் வந்துருக்குங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக பிளான் பண்ணி தான் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆஸ் பர் the schedule வந்து கரெக்டாக கொண்டு போயிருக்காரு. ஸோ அப்படி போகும் பட்சத்தில் இந்த வருஷ கடைசிக்குள்ளாரே அந்த படத்தோட ஷூட்டிங் ஒட்டுமொத்த ஷூட்டிங்குமே முடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் சம்மரில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் அடுத்த வருஷம் சம்மருக்கு இந்த படத்தை கொண்டு வரதுக்கு தீவிரமாக முயற்சின்னு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு நடவடிக்கையை தான் இப்போ எடுத்திருக்காங்க சன் பிக்சர்ஸ். இந்த நிலையில இப்போ கூலி அடுத்தது ஜெயில செகண்ட் பார்ட், அதுக்கு அடுத்ததும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து சன் பிக்சர்ஸ் கூட தான் படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. ஏன்னா லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீம் கிட்டத்தட்ட இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ வேட்டையன் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ குளறுபடிகள் போயின்னு இருக்கு ஒரு பக்கம். ஸோ ரஜினி சாருக்கு 250 கோடி சம்பளம் தரணும்னாக்கா அது கண்டிப்பாக சன் பிக்சர்ஸால் மட்டும்தான் முடியும், லைக்கா நிறுவனம் இல்லைன்ற பட்சத்தில். அப்போ அடுத்த படமும் ரஜினி சார் வந்து சன் பிக்சர்ஸ் கூட தான் வந்து பண்ண போறாரு. ஆனால் யார் வந்து அந்த படத்தை வந்து இயக்க போறாங்க அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். சங்கர் அவர்கள் அதே போல அட்லி அவர்கள் இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான் வந்து அந்த படத்தை வந்து இயக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்டான தகவல் கசிஞ்சிருக்குங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்லி கொஞ்சம் வந்து சங்கரை காட்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ், அவருக்கு கொஞ்சம் வந்து வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றி தந்திருக்காங்க சன் பிக்சர்ஸ். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சங்கர் அவர்களுடைய இந்தியன் செகண்ட் பார்ட் உங்களுக்கே தெரியும் சொதப்பிடுச்சு. அதே சமயம் அட்லிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கடைசி படம் ஜவான் ஷாருக் கான் வச்சு கொடுத்து 1000 கோடி வசூல் கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்திய லெவலில் இப்போ வந்து ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது இப்போ. ஸோ அதனால் அவரை வச்சு ஒரு படம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி அந்த கொலாபரேஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் ரஜினி சாருக்கு 1000 தான் இருந்தாலும் சங்கர்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவர் உள் மனசில் இன்னுமே அது ஓடின்னு தான் இருக்குது. சன் பிக்சர்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. அடுத்தது கேம் சேஞ்சுன்ற ஒரு படம் வரப்போகுது சங்கரோடைய டைரக்ஷனில். ஸோ ராம் சரண் நடித்த படம் அடுத்த வருஷம் வரப்போகுது. ஸோ பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறதாக பேச்சுவார்த்தைகள் போயின்னு இருக்கு. ஒருவேளை அந்த படம் நல்லா செமையாக பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கிடுச்சுனாக்கா சங்கரை கூடயே மீண்டும் ரஜினி சார் வந்து இணையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அவங்க அட்லியை தான் வந்து அந்த லிஸ்ட்டில் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஸோ ரஜினி சார் அடுத்தது யார் கூட படம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றது மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.